மாற்றப்படுகிறது. இயேசுன்ற ஒருத்தர் எனக்குள்ள வந்துட்டார்னா என்னுடைய தாழ்வுகள், என்னுடைய பலவீனங்கள் பலனாய் மாறும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? நம்புறீங்களா இல்லையா? இன்னைக்கு போய் நிறைய பேர் இந்த குடில்னு சொல்லுவாங்க. குடில் தானே இங்க, அதுக்கு பேர் குடில் தானே. இந்த குடில் அப்படின்றது ஒரு சின்ன மாட்டு தொழுவம் மாதிரி பண்ணி உள்ளுக்குள்ள வந்து பன்னெண்டு தூதர்களை வச்சு, அப்படின்னா இயேசுநாதருடைய பிறப்பு அந்த மாதிரிலாம் வச்சு சீரியல் லைட்டெல்லாம் போட்டு ஒரு கொஞ்சம் வைக்கோல் அப்படின்றத எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்து அதை வீட்டுக்கு முன்னாடி வச்சு சீரியல் லைட்டு போட்டால் ரோட்டில் போகிற எல்லாருமே திரும்பி பார்த்து ஒரு டைம் பார்த்துட்டு போவாங்க. நிறைய பேர் வந்து உங்கள் வீட்டில் குடில் வச்சிருக்கீங்களா, வந்து பார்த்துட்டு போட்டுமான்னு கேட்பாங்க. ஆனால் இந்த வைக்கோல் வந்து ஒரு நாள் இயேசு பிறக்கும்போது அது மதிப்புள்ளது இல்லை, அது மதிப்புள்ளது இல்லை. நீங்க இயேசு ஏறின கழுதையை பாருங்க. இயேசு ஏறின கழுதை, அந்த கழுதையை யாரும் மதிக்கிறது இல்லை. அந்த கழுதை ஒரு பெரிய ராஜா ஏறி போற கழுதை எல்லாம் கிடையாது. ஆனா இயேசு ஏறினதுக்கு பிறகு அந்த கழுதைக்கு இன்னைக்கு வரைக்கும் மதிப்பு இருக்குல்ல. இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸுக்கு வேற ஒன்னையுமே கேட்காதீங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க. நான் நான் புது ட்ரெஸ் போடல, நான் புது எனக்கு புது ட்ரெஸ் இல்லாம நான் போடாம இல்லை, கண்டிப்பாக அப்படி இல்லைங்க. நிறைய ஆண்டவருடைய பிள்ளைங்க கூட நீங்க எப்படியாவது புது ட்ரெஸ் போடணும்னு வாங்கி கொடுங்க. நான் புது ஏன் புது ட்ரெஸ் நான் போடலை அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் எல்லாருமே புது ட்ரெஸ் போடும்போது எனக்கு வருத்தமா இருந்துச்சு. அப்படின்னா நமக்கு இல்லையே அப்படின்ற ஃபீல் எனக்கு இருந்துச்சு. நம்ம ஏன் இவ்வளோ, நம்ம வீட்டு மட்டும் ஏன் இப்படி இருக்கு, நம்ம அப்பா மட்டும் ஏன் இப்படி இருக்காரு, நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு புது ட்ரெஸ் இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ண அன்னைக்கு எல்லாரும் புது ட்ரெஸ். ஸோ அந் என்ன அப்படி இது சும்மா நீங்கள் செய்யணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை, சொல்கிறேன். அப்போ நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், இல்லை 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 இல்லை, அப்படிப்பட்ட பண்டிகை நாட்களில் பிறந்த நாள் வரும்போது நான் புது ட்ரெஸ் போட்டு இன்னொருத்தருடைய மனசை கூட வருத்தப்படுத்த வேண்டாம், பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. புது ட்ரெஸ் போட்டால் தான் கிறிஸ்மஸ், புது ட்ரெஸ் போட்டால் தான் நியூ இயரு, புது ட்ரெஸ் போட்டால் தான் பிறந்த நாள் அப்படின்றத இல்லை அப்படின்றத இது சொல்றதுக்காக தான் அப்படின்னு நினச்சி தான் நான் அதை பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஒன்று நான் நம்புகிறேன், என்னுடைய வாழ்க்கை வந்து இயேசு எனக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அலங்கோலமாக தான் இருந்துச்சு, அலங்கோலமாக தான் இருந்துச்சு. யாருமே மதிக்கலை பாருங்களேன், யாருமே மதிக்கலை பாருங்க, யாருமே தேடி வரலும் இல்லை பாருங்க. ஆனால் அவருடைய வார்த்தையும் அவரையும் நம்ப ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு அவர் எங்குள்ள எனக்குள்ள வாங்க ஆண்டவர், எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்க வந்தா போதும், நீங்க வந்தா போதும், நீங்க வந்தா போதும், நீங்க எனக்குள்ள பிறக்கணும் ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தை அதுக்கு ஒப்பு கொடுக்குறேன். அது சாதாரணம் இல்லை, ரொம்ப கடினமானது. நிறைய உலகத்தை வெறுக்கணும், அவமானத்தை வெறுக்கணும், நிந்தைகளை சகிக்கணும், எல்லாத்தையும் சகிக்கும் போதுதான் இயேசு என் உள்ளத்துக்குள்ளேயே கர்த்தர் பிறப்பார். ஆனா இயேசு பிறந்ததற்கு பிற்பாடு உங்க வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒளிமயமாகும், வெற்றியாக மாறும். இயேசு பிறக்கிற சாதாரணமான மனிதன் அசாதாரணமாய் மாற்றப்படுவான். இயேசுவை ஹல்லேலூயா அனுமதிக்கப்பட்ட அந்த மாட்டுத் தொழுவம் இன்று உலகமெங்கும் பேசப்படுகிற ஒரு மாட்டுத் தொழுவமாய் மாறினது போல உங்க வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் கர்த்தர் மாற்றுகிறதற்கு கர்த்தர் வல்லவர். ஹல்லேலூயா.